வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா அண்ணன் மெக்கானிக் கடையில் இருக்கோம். இப்போ வந்து ஒரு டிராக்டருக்கு வந்து லெஃப்ட் ரைட் அந்த ஆம்பிள் பருப்பு புதுசாக அசம்பிள் பண்ண போகிறோம். அதை பற்றி டீட்டெயிலாக உங்களுக்கு ஒரு வீடியோ போடலான்னு எடுத்துக்கிறேன். இது டிராக்டர் ஆம்பிள் பருப்பு, ரெண்டு பத்து இன்ச்சு லெஃப்ட் ரைட்டு ஆம்பிள் பாரு டிராக்டருக்கு போடுறது. இது வந்து ஃபுல்லாக நீ இதை பூரா அசம்பிள் பண்ணி இதை பூராமே ட்ரில்லர் வச்சு ஹோல்ஸ் போடணும். அந்த எந்தெந்த இடத்துல வரும். இதில் ஃபேன் வருமாயா?
எஸ்,
ஃபேன் வரும். ஃபேன் பூரா இதில் செட் பண்ணி அதுக்கு ஓ ஓட்டை போடணுமா?
ஓட்டை கொஞ்சம் அறுக்கணும் நம்ம.
வந்து பவர் சப்ளை இன்வேட்ரு.
இன்வெர்டர்
நம்ம இப்போ போகிறது வந்து டுவெல் வோல்ட்டா டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட்டா?
டுவெல் வோல்ட்டு டு நாற்பத்தி ரெண்டு வோல்ட்டு
ஆ டுவெல் வோல்ட்டில் நாற்பத்தி ரெண்டு வோல்ட்டாக கன்வெர்ட் கொடுக்குற கன்வெர்ட் பண்ணி கொடுக்குற இன்வேட்ரு இதுதான் பாருங்கள்.
கன்வெர்ட் பண்ணி கொடுக்குது.
இது வந்து மாஸ்பெட்டு ஐஸு ஐசி. இது இதுதான் முந்நூறு வாட்ஸு, ரெண்டு ஸ்பீக்கர் படிக்கிற மாதிரி. பத்து இன்ச்சா எத்தனை இன்ச்சா?
பத்து இன்ச்சு ஸ்பீக்கர் போடுறோம் நம்ம.
பத்து இன்ச்சு ரெண்டு ஸ்பீக்கரு நல்லா தரமாக படிக்கும். இதுதான் மாஸ்பெட்டுன்னுவாங்க. இப்போ எஸ்டிகேலாம் போடுறதில்ல,
யூஸ் பண்ணுறோம். அது அதிகமாக விரும்ப மாட்டுறாங்க.
இப்போ மாஸ்பெட்டு தான் அதிகமாக விரும்புகிறாங்க மக்கள் வந்து. எஸ்டிகே வந்து வீட்டுக்கு எப்படின்னா ஒரு இனிமையாக படிக்கும். இவங்க வந்து நம்ம ட்ராவல்ஸு டிராக்டருக்கு போகிறதெல்லாம் கொஞ்சம் அவுட்டரில் போகிறனால கொஞ்சம் அவங்களுக்கு வந்து சவுண்டு நல்லா வெளியே எஃபெக்டாக கேட்கும் மாஸ்பெட்டு. இதுதான். இது வந்து டுவெல் வோல்ட்டு எக்ஸிட் ஃபேனு. உள்ளே இருந்து ஆம்பிள் பேர்லேருந்து ஃபுல்லாக ஹீட்டை பூரா வெளியேற்றுறது தான் பாருங்க. இதெல்லாம் அசம்பிள் பண்ணணும். இது வந்து அந்த ஃபேன் வந்து அசம்பிள் பண்ணுறதுக்கு வெட்டி எடுத்துட்டாங்க. இது வெளியே தான் அந்த ஹீட்டை வெளியேற்றும் ஃபேன். இதுக்கெல்லாம் அங்கேயே ஓட்டை போட்டு வராதா? நீங்கள் தான் ஓட்டை பண்ணணுமா?
சின்ன சின்ன ஓட்டையாக இருக்குங்க.
இதுக்கு நீங்கள் தான் ட்ரில்லர் வச்சு ஓட்டை போட்டு தான் போட்டுக்கிறீங்க.
நம்ம ஓட்டு போடணும். ஆமாம்,
இது வந்து தான் அந்த இது பேஸ் ட்ரிபிள் போர்டு சோனின்னு இருக்குது இதில்.
பெஸ்ட்.
இதை ஆனான ஃபிட் பண்ணி அப்படியே ட்ரில்லர் வச்சு ஓட்டையை போட்டு அப்படியே ஃபிட் பண்ணுறதா?
ஆமாம்,
இந்த ஓட்டையெல்லாம் நீ இந்த ட்ரில்லர் வச்சு போட்டு போட்டு இந்த ஓட்டையெல்லாம் அப்படி இருக்கு டேபிள் ஃபுல்லாக.
இந்த டேபிளா? ஆமாம்,
அப்போ இத்தனை ஆம்பிள் பார் செட் பண்ணுறீங்க.
வாங்க.
ஃபுல்லாக ஓட்டையை போட்டு ஸ்க்ரூ போட்டு டைட் பண்ணுறாரு. நீ மேலே ஒன்று ஒன்றா அசம்பிள் பண்ணி உட்கார வைக்கணும். இது அந்த ஐசி போர்டு வந்து பன்னெண்டு இன்ச்சாயா? பன்னெண்டு இன்ச்சு ஸ்பீக்கர் வந்து இது காயில் கட்டி தராங்க பாருங்க.
ஆ?
இப்போதான் காயில் கட்டி உணர வச்சேன்.
அது நான் கொடுத்த ஸ்பீக்கர் தான்டா.
இது வந்து சப்பு, இது எட்டு இன்ச்சு சப்பு.
அது ஒரு சின்ன சின்ன ஃபால்ட் ஆகி போச்சு.
இதுதான் இதில் மாட்ட போகிறோம் பாருங்க. இதுதான் அது, இதில் தான் ப்ளூடூத்து எல்லாமே கனெக்ட் ஆகும். இதுக்கு அசம்பிள் பண்ணிட்டு பார்ப்போம் எப்படி படிக்க ரிசல்ட் எப்படி வருதுன்னு. இது பத்து இன்ச்சா எட்டு இன்ச்சாயா?
ஆ, பத்து.
ஆ பத்தாவது.
என்னப்பா,
இது ஒட்டி எவ்வளோ நேரம் ஆற வைக்கணும்?
ஒரு கால் மணி நேரம், ஒரு மணி நேரமாவது ர- காஞ்சா நல்லா இருக்கும்.
ஒரு வழி அசம்பிள் பண்ணியாச்சு. நீ லைன் கொடுக்குறதா வேலை. லைன் கொடுத்து செக் பண்ணுவார். இது மொத்தம் ரெண்டு பத்து இன்ச்சு பெட்டி, ஸ்பீக்கர் பாக்ஸு, இந்த ஆம்பிள் பார் எல்லாம் சேர்த்து எவ்வளோயா?
பன்னெண்டு ஐநூறு.
பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவாயா மொத்தம் உடைய விலை. அசம்பிள் பண்ணி படிக்க விட்டு செட் பண்ணி கொடுத்துருவாங்க. இது வந்து ரெண்டு சேனலு. ஆனால் இது வந்து ஒரு ஸ்பீக்கருக்கு ஒரு போர்டு. இது வந்து பதினாலு ஐநூறு. அது சொன்னது பன்னெண்டு ஐநூறு, இது பதினாலு ஐநூறு.
ம், பன்னெண்டு இன்ச்சு ஸ்பீக்கர்.
இது வந்து நம்ம முன்னாடி பார்த்தது வந்து பத்து இன்ச்சு ஸ்பீக்கர் ரெண்டு, இது வந்து பன்னெண்டு இன்ச்சு ஸ்பீக்கர், ரெண்டுமே போட்டுக்கலாம். நல்லா வாய்ஸு நல்லா எஃபெக்டாக இருக்கும். இது இப்போ ஒருத்தவங்களுக்கு போட்டு வச்சிருக்கு, நீ டெலிவரி பண்ணணும். பார்த்துங்க. இப்போ செக் பண்ணுறோம் பாருங்கள். செக் பண்ணி லைன் கொடுத்து ஃபேன் ஓடுதாயா?
ம்.
ஃபேன் எல்லாம் ஓடுது. இதான் எஸ்கே எலக்ட்ரானிக்ஸு. இது வந்து உசிலம்பட்டியில் இருக்குது, மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி. நீங்கள் வந்து ஆம்பு, ஆம்பிள் பேரு, அதே மாதிரி இண்டக்ஷன் ஸ்டவ்வு, எல்இடி டிவி எல்லாமே சர்வீஸ் செய்து தரப்படும். அதே மாதிரி டோர் டெலிவரி வந்து வீட்டிலே வந்து பார்ப்பாங்க. ஆம்பிள் பேர் மெயினாக ட்ராவல்ஸுக்கு, டிராக்டருக்கு எல்லாத்துக்குமே பண்ணுவாங்க. தேவைப்பட்டால் உங்களுக்கு கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுக்கங்க. நன்றி, வணக்கம்.